இங்கு வருகை தந்திருக்கும் என்னுடைய நான் பெரிதும் மதிக்கிற பத்திரிகை நண்பர்கள். இது வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பத்திரிகை நண்பர்கள் வரும்போது அவங்க என்ன வேணா கேட்பாங்க. யாருமே அதுக்கு கோபப்படுறதோ வருத்தப்படுறதோ பண்ண மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்லுவாங்க. அதனால அது ஒன்று சொல்லிட்டு இந்த படத்துடைய முக்கியமான சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் இங்க வருகை தந்திருக்கிற நம்ம செயலாளர், அதாவது திரைப்படம் தமிழ் திரைப்பட உலக செயலாளர் திரு சவுந்தரபாண்டியன் அவர்களே வருக வருகன்னு வரவேற்கிறேன். அப்புறம் கவிஞர் கருணாநிதி அவர்கள், அடேங்கப்பா, என்ன என்ன கவிதை வளம், என்ன ஸ்பீச், it was unbelievable. ரொம்ப பிரமாதமா நீங்க பேசுனீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் திரு முன்னாள் PRO யூனியனுடைய செயலாளர் திரு துளசி பழனிவேல் அவர்கள், உங்களையும் வருக வருகன்னு வரவேற்கிறேன் சார். இதை சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நான் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சலி. நம்ம மறைந்த மிக மிக பெரிய ஒரு நடிகர், ஒரு அதை விட மிகப்பெரிய ஒரு மனிதன், அவர்தான் நம்ம விஜயகாந்த். அவருக்கு ஒரு அஞ்சலி, ஒரு 2 minutes. Thank you very much. அவரை பத்தி நான் பெருசா பேசுறதுக்கு எல்லாரும் பேசிட்டாங்க. பெருசா என்னால அதுக்கு மேல எதுவும் என்னால என்னுடைய ஒரு இதனால என்னால எதுவும் பேச முடியாது. அந்த அளவுக்கு ஒரு he was a great man.
எனக்கு பர்சனலா ஓரளவுக்கு நான் சின்ன பையனா இருக்கும்போது என்னுடைய வீட்டு பக்கத்துல இருந்தவர் தான் நம்மளுடைய புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அவர் அப்போ பெருசா திரைப்படத்துல வரல, நான் சின்ன பையன். அவர் வந்து என்னுடைய சொந்தம் ஒருத்தருக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் அவரு. அவங்க அங்கதான் அவரை பார்ப்பேன். என்ன தம்பி எப்படி இருக்க, எப்படி இருக்க, மதுரை வெள்ளைக்காரா அப்படின்னு சொல்லுவாரு என்னைய. சின்ன வயசுல கொஞ்சம் அப்படி ரொம்ப ஃபேரா இருப்பேன், அதனால அதை பார்த்துட்டு மதுரை வெள்ளைக்காரான்னு சொல்லுவாரு. ஒரு மாதிரி கிண்டலா ஜாலியா இருப்பாரு. எப்பப்போ ஏதாவது அப்படியே அப்படியே தலையில தடவி விட்டுட்டு போவாரு. அப்புறம் நான் முதல் படம் பண்ணும்போது கண்மணி உனக்காகனு ஒரு படம் பண்ணேன். பண்ணும்போது நான் அவரை பார்த்து, அப்பா அவர் தான் தலைவர், நான் வந்து அவரை போய் பார்த்து வீட்டில் அப்படி போய் வெளியே போய் அப்படி நின்றுருந்தேன். அவர் அப்படி பார்த்தாரு, பார்த்து வாங்க தம்பி உள்ள அப்படின்னு அவரே கூப்பிட்டார். நிறைய பேர் உட்கார்ந்துருந்தாங்க, கூப்பிட்டாரு. கூப்பிட்டு என்கிட்ட சொன்னாரு. நான் சொன்னேன், சரி என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டேன். அவரு அப்படியா அப்படின்னு அப்படியே யோசிச்சாரு. இப்ப நான் சொன்னேன், நான் ஷியான் ஹுசைனியோட தம்பி. ஓ நம்ம மதுரைக்காரமா அப்படின்னு சொல்லிட்டு, படம் பண்றியப்ப வெரி குட் அப்படின்னு சொன்னாரு. நீங்க தான் அடிதடி ஆக்ஷன்னா சின்ன வயசுல இருந்தே பண்ணிட்டே இருப்பீங்களே, அந்த மாதிரி நல்ல ஆக்ஷன் பண்ணுப்பா படத்துல அப்படின்னாரு. நான் சொன்னேன், உங்களுடைய இன்ஸ்பிரேஷன்ல தான் சார் நான் ஆக்ஷன்லாம் பண்ற படத்துல. இல்ல இந்த படத்துல நல்லா பண்ணியிருக்கேன் சார் ஆக்ஷன், நீங்க தயவுசெய்து படத்தை வந்து பாருங்க அப்படின்னு. அவர் சொன்னாரு, எங்கேயோ ஒரு இதுக்கு போறேன், நான் வந்து கண்டிப்பா உன் படத்தை நான் கண்டிப்பா பார்ப்பேன் அப்படின்னு சொன்னாரு. பார்த்துட்டு என்னை தேடி கண்டுபிடிச்சு என் ஃபோன் நம்பர் கூட அவர்கிட்ட இல்லை. அப்புறம் மௌனம் ரவி அவர்கள்ட்ட கேட்டு என்னோட ஃபோன் நம்பர் வாங்கி எனக்கு கூப்பிட்டு, தம்பி பிரமாதமா ஆக்ஷன் பண்றப்பா, ஆக்ஷன் படமா பண்ணு அப்படின்னு சொன்னாரு. அதெல்லாம் அந்த காலம் அதை யோசிக்கும் போது ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்கு. அவருடைய ஃபேமிலிக்கு என்னுடைய இரங்கல்கள். அவங்களுடைய வருத்தத்துல நான் ரொம்ப உண்மையிலே எனக்கு வந்து மனசளவுல எனக்கு ரொம்ப அதை கேட்டவுடனே நான் வெளிநாட்டுல இருந்தேன், எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதனால அதைத்தான் நான் முக்கியமா அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் மற்ற விஷயங்களுக்கு போறேன். ஸோ இப்போ படத்தை பத்தி கொஞ்சோண்டு சில விஷயங்கள் சொல்றேன். நான் வந்து வெளிநாட்டுல படிச்சு வளர்ந்து நான் நிறைய அமெரிக்கன் ஸ்கூல்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன். பட் நான் படிப்புல எப்பவுமே கொஞ்சம் நல்லா படிப்பேன். நல்ல படிப்பை வந்து எஜுகேஷனை ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவன். ஆனால் எனக்கு எப்பவுமே ஒரு ஆசை, because நம்ம உடம்ப கரெக்டா வச்சுக்கணும். அது மாதிரி சின்ன வயசுல இருந்தே நான் என் பிரதர் எல்லாருமே வந்து மார்ஷல் ஆர்ட்ஸ் அதை இங்க தமிழ்நாட்டிலே முத முத வந்து அதை பெருசா உள்ள கொண்டு வந்தவங்க நாங்க தான். நாங்க தான் அந்த மார்ஷல் ஆர்ட்ஸை உள்ள கொண்டு வந்தோம். அதாவது இஷின்ரியோ கராட்டே, இன்டர்நேஷனல் கராட்டே, அப்புறம் வெளி நாடுகள்ல போய் ட்ரெயின் பண்ணிட்டு அங்க போய் காம்படிஷன் பண்றது. நான் வந்து இந்த வாள், இந்த டோன்ஃபா, இந்த மாதிரி சில வெப்பன்ஸ்லயும் நான் ஒரு ஸ்பெஷலிஸ்ட். சின்ன வயசுல இருந்து அது பண்ணதுங்க. அதனால இந்த மாதிரி சும்மா சுத்துறது வந்து யாராச்சும் போய் யாராச்சும் வாள் எடுத்துட்டு இவர் சொல்றாரு உண்மையான வாள் அப்படின்னு, அதை எடுத்து தயவுசெய்து ட்ரை பண்ணாதீங்க. It's not correct. டக்கு டக்கு நீங்க வெட்டினா it will be dangerous. அது பண்ணாதீங்க. அது பண்ண ட்ரையும் பண்ணக்கூடாது. ஸோ அது சொல்லிட்டு இப்போ இந்த படத்தோட சில விஷயங்கள் சார். நான் முதல்ல என்னன்னா, the most important thing, நான் என்ன எப்பவுமே நினைப்பேன்னா, நான் நிறைய படங்களை பார்ப்பேன், நான் நடிப்பேன். ஆனா எனக்கு ஒன்னே ஒண்ணு பட்டுட்டே இருந்தது, ஏன் கதையில வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? கதையை டக்கு டக்குன்னு ஒரு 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 5 நாள்ல 10 நாள்ல ஒரு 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 ஓகே ஒரு வருஷம் கூட வச்சுக்கோங்களேன், டக்குன்னு கதையை முடிச்சுட்டு கதைக்கு இது பண்ணாம பிரம்மாண்டம் அது இது எல்லாமே பண்ணா, ஆனா கடைசியா நிக்கிற ஒரே ஒரு விஷயம், செலவு கம்மியா ஆகுற பட் கடைசியில நிக்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து கதை அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆழமா. நான் எப்பவுமே நான் நிறைய படிப்பேன். அதனால நான் யோசிப்பேன், என்ன கதைக்கு மட்டும் வேல்யூவே கொடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுவேன். அது யாரையுமே பர்டிகுலரா நான் சொல்ல. ஸோ நான் பண்ண ஒரு விஷயம், கதையத்தான் நான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தேன். நீங்க இந்த படத்தை பார்த்தீங்கன்னா, when you watch the movie, உங்களுக்கு ஒன்னே ஒண்ணு படம், கதை கதை கதை, திரைக்கதை. இதைத்தான் ஹவு ஒரு நாட் போட்டு நாட்டை அவுக்கணும், நாட்டு போட்டு நாட்டை அவுக்கணும். அதாவது நான் வெளிநாட்டு பட இலாக்காவோட நான் சில அமெரிக்கன்ஸ், நல்ல ரைட்டர்ஸ், சில அமெரிக்கன்ஸ், சில போலிஷ் எல்லாரையும் உட்கார வச்சு நான் முத முத இந்த படத்தோடைய ஒரு நாட் சொன்னேன். சொன்னாங்க, வா it's very nice, நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்குன்னாங்க. அப்புறம் நான் திரைக்கதை நானே எழுதினேன். எழுதி அவங்ககிட்ட காமிக்கும் போது நான் சொன்ன ஒவ்வொரு சீனையும் இந்த சீனை தூக்குங்களேன் அப்படின்றாங்க. இதை எதுக்குங்க தூக்கணும், அது தூக்கணுங்க அப்படின்றாங்க. தூக்கணும்னு பார்த்தா அந்த கதை அப்படியே தான் இருக்கு, ஒண்ணும் மாறல. சொன்னாங்க, பாருங்க இப்போ எதுக்கு இந்த சீனை வைக்கிறீங்க? அவ்வளவு ஸ்மார்ட்டா யோசிக்கிறாங்க அவங்க. இந்த சீன் எடுங்களேன், இதுவும் ஒன்றும் ஆகாது படத்துக்குன்றாங்க. அந்த சீன் எடுக்கிறது. அப்புறம் அவங்க லேசா சில மாற்றங்கள் சொல்லுவாங்க. அதான் நம்ம பார்க்கும்போது உண்மையிலே நான் நினைச்சேன், நான் பெரிய அறிவாளி, நான் எழுதுனது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நினைச்சேன். ஆனா அவங்க சொல்லும்போது அவங்க ஒவ்வொன்றா எடுத்து இதை குப்பையில போடுங்க, இதை குப்பையில போடுங்கன்னு நமக்கே ஒரு மாதிரி என்னடா இது இவர் இப்படி சொல்றாங்க நம்ம. ஆனா அதுக்கப்புறம் வர்றதுதான் உண்மையான கதைங்க. அதாவது 10 பேர் நினைச்சு இது எதுக்கு நீங்க வைக்கிறீங்க, அதாவது தேவையில்லாத சீனை வைக்கவே கூடாது படத்துல. கோ வித் the flow, அதாவது எதை நீங்க பிடிக்கிறீங்களோ அதை பிடிச்சிட்டே போயிருங்க அப்படின்னு சொன்னாங்க.
சும்மா இங்க போட்டு இது கமர்ஷியல் இல்ல சார், இது கொஞ்சம் கமர்ஷியல், அதெல்லாம் பண்ணாதீங்க சார், கதையோட வரட்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த ஒரு மேட்டரை நான் ஃபாலோ பண்ணேன். எனக்கு கிடைச்ச, நான் இந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படியே கொஞ்சம் காமிக்கும் போது வித்தவுட் இன்னும் இதெல்லாம் ஆகல, ஃபுல்லா முடியல, சில அப்படியே சீன்ஸ் எல்லாம் காமிக்கும் போது ஒருத்தரை நான் நார்மலான ஒருத்தரை உட்கார வச்சு பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச, நானா என் படத்தை பத்தி அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்ல மாட்டேன், பட் எனக்கு கிடைச்ச ஒரே ஒரு பெரிய காம்ப்ளிமெண்ட் நான் எதுன்னு நினைக்கிறேன் தெரியுமா சார்? அவங்க வந்து ஆஹா உங்க படம் நல்லா இருக்கு, ஓஹோ உங்க படம் அப்படிலாம் சொல்றதை நான் விரும்பவே மாட்டேன். ஆனா இல்ல சார் அது முடிஞ்சிருச்சா சார் என்ற ஒருத்தர் 2-3 பேர் கேட்டாங்க, என்ன முடிஞ்சிருச்சா, ரொம்ப ஃபாஸ்ட் படம், ரொம்ப ஷார்ட்டா சார்? இல்லைங்க, படம் 2 hours 10 minutes, இன்னும் சில சீன்ஸ் எல்லாம் எடுக்க வேண்டியது இருக்கு, 2 hours இருக்கு, இல்ல டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருந்தது அப்படின்னா அதுதான் எனக்கு compliment. That's what I consider as a compliment. இப்போ அந்த கதையில இருக்கிற 3 விஷயங்கள் சார் டக்குன்னு சொல்லி முடிச்சிடுறேன், ரொம்ப டைம் எடுக்க விரும்பல. முதல் இது லவ். லவ் வந்து கொஞ்சம் இருக்கணும் படத்துல, இல்லைன்னா அதுல வந்து ஒரு இது இருக்காது. அதுக்கு நான் ஒரே ஒரு வாசகம் சொல்லிடுறேன், இதுல நீங்க கேட்டிருப்பீங்க. நான் உன்னை காதலிக்கிறேன், உன் குழந்தைய வயிற்றுல சுமக்கிறேன், ஆனா உன்னோட கல்யாணம் பண்ணி உன்னோட வாழ மாட்டேன். ஏன்னா அதை நீங்க you have to watch it in the movie. அதுல ஒரு வித்தியாசமான சில ட்விஸ்ட் வச்சிருப்பேன் காதல்லையும். இன்னொன்னு வந்து ரெண்டாவது வந்து அரசியல் சார். அதை நான் கொஞ்சம் சட்டாரிக்கலா அரசியல் நிறைய இருக்கு படத்துல. ஆனா யாரையுமே டைரக்டா நான் தாக்க விரும்பல, நான் தாக்கவும் இல்லை, எனக்கு அந்த தாக்கவும் பிடிக்காது. Because that is not my business. அது அது அந்த இதுக்குள்ள நான் போல. ஆனா சட்டாயர் சிஸ்டத்தை சட்டாயர் பண்ணியிருப்பேன். அதாவது பிச்சையில 3 ரகம். முத வந்து பேண்ட் சட்டை கிழிச்சிட்டு ரோடு ரோடா சுத்தி எடுக்கிற பிச்சை. பிச்சைக்காரங்களே நான் மதிக்கிறேன், அது நீங்க தயவுசெய்து மைண்ட்ல ஏத்திருங்க. பேண்ட் சட்டையை போட்டு கிழிச்சிட்டு ரோட்ல எடுக்கிற பிச்சை. ரெண்டாவது நம்ம தர்கா, கோயில், சர்ச்சுன்னு சொல்லி அதை பேஸ் பண்ணி எடுக்கிற கையேந்தி திருவோடி ஏந்தி எடுக்கிறது, அதுல கொஞ்சம் ஓரளவுக்கு வசூலாகும். ஆனா இந்த மூணாவது பிச்சை இருக்கே, ரொம்ப சூப்பர் பிச்சை. 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அம்மா தாயன்னு சொல்றது, அதுக்கப்புறம் அவங்க நினைச்சதெல்லாம் பண்றது. இது வந்து இதை ஒரு சட்டாரிக்கல இதை வேற மாதிரி நான் யூஸ் பண்ணியிருப்பேன் படத்துல, அதை நீங்க you can watch that. இன்னொன்னு வந்து அதுக்கு மேல ஒரு அசிங்கமான ஒரு பிச்சை என்னன்னா, பிச்சைக்காரன்ட்டே பிச்சை வாங்குறது. அது என்னன்னா ஓட்டு கேட்க வர பிச்சைக்காரன்ட்ட அவன்கிட்டயே காசு வாங்குறது. இது அதை விட ஒர்ஸ்ட்.
இதெல்லாம் வந்து ஜனநாயகத்தை ரொம்ப கெடுக்குது அப்படின்றத நான் ரொம்ப கேர்ஃபுல்லா சொல்லியிருக்கேன். இன்னொன்னு என்ன சொல்லியிருக்கேன்னா, இங்க பாருங்க, இன்னொரு விஷயம் நான் ரொம்ப யோசிச்சு சொல்லியிருக்கிறது என்னன்னா, சும்மா வந்து ஆளுக்காளு ஒண்ணு தலைவர்னு சொல்லி வந்து பேசுறது, மோனலாக் அடிச்சுக்கிட்டே போறது, நாங்க இது பண்ணுவோம் அது பண்ணுவோம், நீங்க எல்லாம் எனக்கு ஓட்டு போடுங்க. நாங்க உங்களுக்கு ஓட்டு போடணும்னா நாங்க உங்ககிட்ட கேள்வி கேட்கணும், நீங்க எனக்கு பதில் சொல்லணும். அதே மாதிரி பத்திரிகை நண்பர்கள் நீங்க வந்து கேள்வி கேட்டா அவங்க ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்றாங்க. What is your qualification? நீங்க என்ன ஆள போறீங்க, உங்களுடைய குவாலிஃபிகேஷன் என்ன, what are you, நீங்க யார் அப்படின்றது எங்களுக்கு தெரியணும். ஸோ அந்த இன்டராக்ஷன் அதை நான் கொஞ்சம் பேஸ் பண்ணியிருப்பேன். இங்க நீங்களா பேசிட்டு போகாதீங்க, எங்ககிட்டயும் கேளுங்க. இங்க வந்து சில பத்திரிகை நண்பர்கள் கேட்பாங்க கேள்வி, அருமையான கேள்வியா இருக்கும். நான் வெளிநாட்டுல உட்காந்து அப்படி பார்ப்பேன், என்னடா ஒரு கேள்வி கேட்பாங்க பக்காவா, ஆஹா இப்ப இப்ப நம்ம தலைவர் பதில் சொல்ல போறாருன்னு நான் நினைப்பேன். ஆனா உடனே கோவப்படுவாங்க. ஒரு நல்ல கேள்வி பத்திரிகையாளர் கேட்டாங்கன்னா, அது எந்த பத்திரிகைப்பா, நீ எங்க இருந்துப்பா வர்ற, நீ யாரியா, நீ உன் வீடு எங்க இருக்கு, உன் பேர் என்ன, எந்த பத்திரிகை? இது வந்து எனக்கு வந்து ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கும் இது பார்க்கும்போது. You have to answer, நீ பதில் சொல்லணும். நீ தலைவன்னா நீ பதில் சொல்லணும். நீ யாரு பத்திரிகை, நீ எந்த பத்திரிகை, அந்த பத்திரிகை, இந்த இதெல்லாம் கேள்வி கேட்காம நீங்க பதில் சொல்லுங்க. So these are the points. நான் வந்து அதை கரெக்டா எடுத்து சில விஷயங்களை நறுக்குன்னு சொல்லியிருப்பேன், பெருசா இதையே வளவலன்னு சொல்லாம. பட் எனக்கு என்னுடைய மனசுல இருக்கிற கோபத்தையும் ஆதங்கத்தையும் நான் வந்து அதுல படத்துல வச்சிருக்கேன். அதனால அரசியல்ல கூட ஒரு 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 மாதிரி ஒரு சட்டிலா சொல்லியிருப்பேன். இன்னொன்னு வந்து அரசியல்ல ஜெயிக்கிறதுக்காக எந்த லெவலுக்கும் போவாங்க. இது வந்து என்ன வேணா பண்ணுவாங்க. இத வந்து இவங்க வந்து எந்த அளவுக்கு ஒரு ராஜதந்திரம் போட்டு இதுல இருக்கிற வில்லன் அரசியலை வந்து இதை வந்து சும்மா ஒரு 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 லூஸ் நிட்டா இல்லாம மிகப்பெரிய ஒரு தந்திரம் போடுவாரு. அதாவது அவர் தோத்துருவாருன்னு தெரிஞ்சு, பட் அவன் வந்து அதுல வந்து ஒரு தந்திரமா ஒரு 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 மேட்டரை பண்ணுவான். தோக்க கூடாது, சர்வேல சொல்லிடுவாங்க இத்தனை ஓட்டுல நீங்க தோக்குறீங்க சார், கண்டிப்பா தோக்குறீங்கன்றவாங்க. ஆனா நான் ஜெயிச்சே ஆகணும், அதுக்கு என்ன பண்றதுன்றதுக்கு ஒரு ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுவான். அதுதான் இந்த படத்தோட கரு சார். அந்த டெக்னிக்கை உடைச்சு அந்த டெக்னிக்கை உடைக்க போறதுதான் இந்த படத்தோட ஹீரோவுடைய வேலை. அதுவும் தந்திரமா தான். எல்லாரையும் பிடிச்சி அடிச்சு 4 பேர் ஒரு குத்து குத்துனா 10 பேர் பறக்கிறது, இப்படி எல்லாம் பண்ணி எல்லாம் ஜெயிக்க மாட்டாரு ஹீரோ. இதுல he will use the brain. பயங்கரமான ஆக்ஷன் இருக்கும், ஆனா கொஞ்சம் பிரெயின் யூஸ் பண்ற ஆக்ஷன் இருக்கும். அதாவது நம்ம வந்து ஒரு காரியத்துக்கு நீங்க லகான்னு ஒரு படம் பார்த்திருப்பீங்க, அதுல இவருக்கு இந்த திறமை இருக்கு, அவருக்கு அந்த திறமை இருக்கு, இவருக்கு இந்த திறமை இருக்கு, அதெல்லாம் கூட்டி you bring all together. அப்போ அந்த ஒரு பவர்ஃபுல்லான ஒரு எதிரியை நீங்க வந்து மீட் பண்ண முடியும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் பிரெயினை யூஸ் பண்ணி பண்ண படம் அது. நானே எல்லாமே பண்ணிட்டு இருக்க மாட்டேன், என்னோட ஒரு 5-6 பேர் இருப்பாங்க, எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு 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 யுத்தத்தையே ஆரம்பிப்பாங்க அவனுக்கு அகேன்ஸ்டா. அதனால இந்த படத்தை வந்து I think என்னால முடிஞ்ச அளவுக்கு பிரெயினை யூஸ் பண்ணி பண்ணியிருக்கேன். சும்மா பிரம்மாண்டம், ஆனா பிரம்மாண்டத்தையும் இது பண்ணியிருக்கேன். என்னன்னா, ஒரு காரியம் பண்ணும்போது எனக்கு ஸ்கிரீனுக்குள்ள இது வரணும். இதுல நான் வந்து நடிகர்களை நம்பல, என்னைய கூட நடிகனா நான் நம்பவே இல்லை. நான் வந்து இந்த படத்துல வந்து கதையை மட்டும்தான் நம்பினேன், பிளஸ் என்னோட டெக்னீஷியன்ஸை நம்பினேன். அது ஒண்ணுதான். சும்மா நடிகர் வந்து ரொம்ப திறமையான நடிகர்கள் இங்க இருக்காங்க, அவங்க ஒர்த்து தான், அவங்க வாங்குற சம்பளம் அவங்களுக்கு ஒர்த்து தான், நீங்க கொடுத்து தான் அவங்க வாங்குறாங்க, அவங்களா வாங்கிட்டு ஓடல. ஆனா 100 கோடி படத்தோடைய இது பார்த்தா 80 கோடி நடிகர் வாங்கிடுவாரு, அப்புறம் இன்னொரு 10 கோடி அதுல கொஞ்சம் ஃபேமஸா ஏதாச்சும் பேர் இருக்கிறவங்க வாங்கிடுவாங்க, அப்புறம் இன்னொரு 5 கோடி இன்னும் வாங்குவாங்க. கடைசியில் ஸ்கிரீனுக்குள்ள வர்றது என்னன்னா அதுல ஒரு 5 கோடி 3 கோடி தான் ஸ்கிரீனுக்குள்ள தெரியும். ஸோ அந்த அளவுக்கு பார்க்கும்போது நான் ஸ்கிரீன்ல எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணல. நீங்க அதாவது நான் செலவு பண்ண ஒவ்வொரு அமௌண்ட்டுமே நான் அந்த ஸ்கிரீனுக்குள்ள செலவு பண்ணியிருக்கேன். ஆனா எதுலையுமே நான் காம்ப்ரமைஸ் பண்ணல. நான் இதை வந்து சின்ன படம்னு ஒத்துக்கவே மாட்டேன். ஏன்னா ஆன் ஸ்கிரீன் ஹெவியா I have spent on screen. என்ன நடிகர்கள் வாங்கிட்டு ஓடல, அவ்வளவுதான். That is the only difference. அதனால ஆக்ஷன் இந்த படத்துல அரசியல், இது thriller, story and last point action. Action வந்து சார் அது வந்து எனக்கு அது வந்து சின்ன வயசுல இருந்து அது நீங்க பேனா பிடிக்கிற மாதிரி அது ஆயிடுச்சு. நான் ஸ்டார்ட் பண்ணது ஒரு 10 வயசுல கராட்டே இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணோம். அதே வேலையா இருப்போம். காலையில எந்திரிச்சோன்னா ஓடுறது, கிக் அடிக்கிறது, அது பண்றது இது பண்றது, ஒரே இதே தான் வேலையா இருப்போம். ஸோ அந்த ஆக்ஷனு தயவு செய்து ஒன்னே ஒன்னு you can be sure, உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணவே மாட்டேன். கண்டிப்பா அது ரொம்ப பிரமாதமாவே இருக்கும்.
இன்னொன்று என்னன்னா, நான் என்னுடைய ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ்ட்டு சொல்லிட்டேன். அவங்க ரொம்ப திறமையானவங்க. ஒண்ணுமே தெரியாதவங்களையும் பெரிய ஆக்ஷன் ஹீரோ மாதிரி காமிக்கிறது, அவங்க ரொம்ப திறமையானவங்க. ஆனா நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டேன், தயவு செய்து என்னோட படத்துல ஒரு அடி அடிச்சா அவன் உண்மையிலே எப்படி விழுவானோ அதை மட்டும் காமிங்க சார். உங்ககிட்ட நிறைய திறமை இருக்கு. அங்க பறக்கிறது, வானத்துல பறக்கிறது, கீழே பறக்கிறது, இவர் பறந்துகிட்டே போறது ஒரு 5 நிமிஷம் சார், அதெல்லாம் பண்ணுங்க, பார்ப்பாங்க. ஆனா மக்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல, மெயினா தமிழ்நாட்டுல சொல்றேன், ரொம்ப ஸ்மார்ட் ஆயிட்டாங்க. முந்தி மாதிரிலாம் கிடையாது. அதை வேற என்னடா பண்றதுன்னு இதெல்லாம் இந்த பறக்கிறது போறதெல்லாம் பார்ப்பாங்க. ஆனா தயவு செய்து இந்த படத்துல நீங்க பாருங்க, ஒரு வித்தியாசமா உண்மையிலே அடின்னா ஓ இது வந்து ரியலி இது நடக்கிற மாதிரி ஒரு ஃபீலை நான் கொண்டு வர ட்ரை பண்ணியிருக்கேன். நான் ரொம்ப பெருமையா பேச விரும்பல அதை பத்தி. அதே மாதிரி நான் வந்து கதையை கதையாலாக்கா அது இது எல்லாத்தையுமே ரொம்ப என்னால முடிஞ்ச அளவுக்கு I have tried my best. ஆனா நானே என்னோட படம் அப்படி பண்ணிட்டேன், வித்தியாசமா பண்ணிட்டேன், பெருசா கிழிச்சிட்டேன், அதெல்லாம் சொல்ல மாட்டேன். ஆனா உங்களை வந்து நான் வந்து டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டேன். நீங்க படத்தை பார்த்தீங்கன்னா அட ஓரளவுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க அந்த ஆளு அப்படின்னு நீங்க சொல்லாம இருக்க மாட்டீங்க. அது மட்டும் உங்களுக்கு நான் கேரண்டி பண்றேன். நான் பெருசா இது பண்ணிட்டேன் அது பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றதை விட நீங்க பார்த்து அதை பாராட்டுங்க, நீங்க பார்த்து அதுக்கு அதோடைய வேல்யூவை நீங்க கொடுங்க. நானா சொல்றதை விட I think it is better that you understand what I have tried. ஆனா முயற்சி கண்டிப்பா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை பண்ணியிருக்கேன். ஸோ உங்களை மாதிரி என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் நீங்கெல்லாம் சேர்ந்து தான் என்னை வந்து வாழ்த்தி, இப்போ சிலர் ஏற்கனவே ரொம்ப பிரமாதமா வந்துட்டாங்க. எங்களை மாதிரி ஆளுங்களை நாங்க கஷ்டப்பட்டு பண்றத கொஞ்சம் நீங்க உங்களால தான் அதை வந்து you can help us. எங்களுடைய நான் உண்மையிலே நல்லா பண்ணியிருந்தேன்னா நீங்க அதை தயவு செய்து கொஞ்சம் வெளியே கொண்டு போய் அதை காமிங்க. அதை சொல்லிட்டு நீங்க வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you very much. உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். Thank you very much. என்னப்பா?
இப்ப இயக்குனர் வந்து உங்கள்கிட்ட பேசினாங்க. ஆனா ஒரு இயக்குனர் கதையை வந்து எப்பவுமே வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனா அவர் இன்னும் கொஞ்சம் மறைச்சுதான் சொல்லியிருக்காரு உங்ககிட்ட. பாதி தான் சொன்னார்னு நினைக்கிறேன். ஆனா இன்னும் சஸ்பென்ஸ் உள்ள இருக்கு. அது ஸ்கிரீன்ல நீங்க பார்க்க போறீங்க. அந்த ஆச்சரியமும் அந்த வெற்றியும் அந்த கிளைமேக்ஸ்ல கண்டிப்பா இருக்கு. உங்களோட ஆசீர்வாதமும் ரசிக பெருமக்கள் ஆசீர்வாதத்தோடும் நடக்க போகுது. ஆனா இப்ப தப்பிச்சு போல நினைச்சிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். ஆனா சுத்தாம விட மாட்டோம். இப்ப அந்த சுவாரணி கண்டிப்பா சுத்தணும். அதே மாதிரி இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சம் என்னோட ரெக்வஸ்ட் என்னன்னா, இந்த ஸ்டேஜ்ல வந்து சில டெக்னீஷியன் நாங்க வந்து பார்க்கல. இப்ப மேல சில டெக்னீஷியன் உட்கார்ந்துருக்காங்க. அந்த ஸ்டண்ட் நேரத்தை காட்சி எடுக்கும் போது மேல உள்ளவங்க யாரும் வந்து பார்த்துக்க மாட்டாங்க. இப்ப வந்து நீங்க வந்து இந்த சேரை கொஞ்சம் ஒதுக்கிட்டீங்கன்னா சுத்துற கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்றது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, கொஞ்சம் சுத்திங்க கண்டிப்பா. கொஞ்சம் கொஞ்சம் யார் மேலும் பற்றாம
ஃபர்ஸ்ட் இதை ரிலீஸ் பண்ணிடலாம்.
இது பண்ணிடலாம், முடிச்சிருங்க.
டீசர்
இவர் சும்மா சொல்றாருன்னு பார்த்தா உண்மையிலே ஏதோ ஒன்று கொண்டு வந்திருக்காரு கையில. அதுக்கெல்லாம் கரெக்டாக ட்ரெஸ் பண்ணணும்ப்பா.
கொஞ்சம் பண்ணிருங்க, கொஞ்சம் கொஞ்சம் கண்டிப்பா பண்ணுங்க அத. ஆமா,
ஃபீட் கொடுக்கணுமா?
எப்படி அது பண்றது? ஓகே சுரேஷ், சுரேஷ் ஓகே, ரொம்ப thanks sir.
அடுத்ததாக இந்த படத்தோட டீசர் வெளியிடும் நேரம் நம்ம சவுந்தர் அவர்களையும் சொற்கு அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் இணைச் செயலாளர் சவுந்தர பாண்டியன் அவர்களும் கவிஞர் சொற்கு அவர்களும் இணைந்து வெளியிட இசாக் ஹுசைனி தலைமையில் படக்குழு அனைவரும் பெற்றுக் கொள்வார்கள்.
வீடியோ எடுத்துருக்காங்க, வீடியோ எடுத்துருக்காங்க, அமைதியா இருங்க, வீடியோ எடுத்துருக்காங்க.
இந்த அழைப்பேற்று வருகை தந்துள்ள சவுந்தர் அவர்களுக்கும் சொற்கோ அவர்களுக்கும் இயக்குனர் ரவிராஜா அவர்களுக்கும் படக்குழு சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். பாலாவோட வேண்டுகோளுக்கு இணங்க பெருந்துளசி பழனிவேல் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு ரசிகர் மன்றம் தான் கைத்தட்டுங்க. ஸோ அனைவருக்கும் நன்றி. மறக்காம இந்த படத்தை கொஞ்சம் நல்லா பப்ளிசிட்டி பண்ணி விடுங்க.